வேதனையால் வாடுகிறேன் நான்.
வாத்தா அதிக அரைப்படி மூத்திரம் பேயினாவும்.
டேய், இவர் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்?
யா கருப்பு கத்துட்டாளுங்க ஐயா,
உன் கருப்ப?
கருப்பு கத்துட்டா.
ஆமா, நீ அறியாத பதினாறு வயசு பொண்ணு.
ஒரு நாள் பொத்தி பொத்தி வச்சிருந்தா பாய் கருப்பு கத்துட்டான். வலையில குத்திச்சு மாமா.
மாமாவா? யார் மாமா?
உர்றா உர்றா டே உர்றா.
டேய், டேய் கிச்சா.
கிச்சாவும்.
டேய், வாடாங்க.
ஓ என்னங்க?
இவன் யார்?
ஆ ஆமா.
எந்த நாட்டை சேர்ந்தவன்? இவனுடைய பேர் என்ன?
ஆ என்ற விளக்கம் நமக்கு தேவை.
இவன் ஊர் என்ன? விளக்கம். கிச்சா
ஆ
கிச்சா கிச்சா. வாடா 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 வாடா. டேய், நாம எங்கடா வந்திருக்கிறோம்?
ஏல வேண்டாங்குளம் வந்துக்கிறோம். வேண்டாங்குளம்.
பேட்டோல வந்து யாருதான் தெரியாது. மழையா வந்திருப்பது எந்த இடம்? கைலாயம். அந்த இமாச்சலத்தில் எத்தனை
என்னத்துக்கிட்ட பாய் அடிச்சு கிடப்ப?
ஏண்டா?
எனக்கு என்ன நோவுதா என்ன?
ஏன்?
துணி தானே கட்டிக்கிறேன். ஏய் இப்ப நோவுது.
டேய், அப்படி கூடாது.
ஏ
அந்த இமாச்சலத்தில் ஈசனை கோரி கடமை புரிகிறார்.
ஆமாங்க.
நாமும் தவத்தில் அமர்ந்து அரிய பெரிய வரத்தை பெற வேண்டும்.
ஏ அண்ணன் காவல் இருக்கிறார், நாம் தவிர்த்து அமர வேண்டும்.
ஆக அமரடா தவத்தில்.
ஆகட்டும்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
மேனகா, அக்கா, இமாச்சலம் வந்து விட்டோம். ஆமாக்கா.
ஓம் நமச்சிவாயா.
ஆ, அந்த கண்ணன் கார் கூட இங்கதான் தவம் இருக்கிறாங்க.
ஓம் சச்சலகா சலபலகா உச்சி கொலகா பச்சை கலகா.
ஆமாக்கா. தவம் செய்யவே கூடாது. தவத்தை கலக்கி தான் வந்திருக்கிறோம்.
ஓம் ரம் பிஸ்கி.
ஆமாக்கா. எந்த பக்கம் இருக்கா தவறு இருக்கா பாரு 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 பாரு, அந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் பாரு, அந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் பாரு. ஆ,
ஓம் ஜல ஜல ஜலா. ஓம் சக்தி.
ஓம் சத்யா.
ஓம் நம சிவாய.
ஏண்டி அக்கா, இவங்க தவமே இருக்கக்கூடாது. தவத்தை கலக்கி ஆமாக்கா.
சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலு சிந்தில் தந்தா மெயினு.
என்ன பண்ணலாம்? நாளான தாமரை நாளாக தூங்கலே, ஆளான தாமரை நாளாக தூங்கலே, அவன்
ஓம் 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 சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம்
வாங்கோ நாளான தாமரே.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
வாங்கோண்ணா ஆளான
கிடைக்கிறா.
வாங்கோண்ணா. ஐயோ வளையல் வந்து போச்சு.
அட புள்ள வர இல்லை என்ன உங்க வேணான்னு ரோஷம்மா வேணான்னு கோவம்மா விடுங்க விடுங்க. சொல்லு சொல்லு சொல்லு.
வாங்கோண்ணா ஆளான தாமரை வழி
ஓம் சக்தி.
வேற வலிக்கிற காலைல கட்சியில வளையல் வளையல் சாமி தான் மாத்திட்டாப்பா.
ஏண்டி இவ்வளவு ஆடினோம் பாடினோம், நம்ம அழகு கண்டு கண்ணு விழிக்கவே இல்லை இவங்க.
அக்கா ஆமாக்கா,
இந்த தவத்தை கலைக்கவே முடியலையே.
சிவாய நமகே.
முடியலக்கா.
அப்படியே தவம் செய்திருந்தா நம்மள என்ன நினைப்பாங்க?
ஓம் நம சிவாய நமகே.
விடவே கூடாது, தவத்தை கலத்தி ஆகணும். உச்சி எழுப்புடி கண்ணாடி வலையில் என்னங்க?
ஓம் நம சிவாய.
ஆடாமல் ஆடி
ஆடுகிறேன்
பாடாமல் பாடுகிறேன்,
யாரு?
வேதனையால் பாடுகிறேன், வேதனையால் பாடுகிறேன்.
வளர்கூடலா
அழகென்ற பொருள் வாங்க பல
யார் கூடுவா வேதனையால் வாடுகிறேன் நான்.
குயிலே உன் சிறகடித்து இசை கேட்கிறாய், மயிலே உன் கால் வளைத்து நடம் பார்க்கிறாய். குயிலே உன் சிறகடித்து இசை கேட்கிறாய், மயிலே உன் கால் வளைத்து
நடம் பார்க்கிறாய்.
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்?
அது பெண் யார் மாற்றுவா?
இளம் பெண்ணின் கண்ணீரை யார் மாற்றுவார்? எரிகின்ற
வேதனையால் வாடுகிறேன் நான்.
பார்த்தா அதிக ரேட்டு அரைப்படி மூத்திரம் பையனாவும்.
டேய், இவர் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்?
ஏன் கருப்பு கத்துட்டாளுங்க ஐயா, கருப்பு கத்துட்டா.
கருப்ப? ஆமா, நீ அறியாத பதினாறு வயசு பொண்ணு.
ஒரு நாள் பொத்தி பொத்தி வச்சிருந்தா பாய், கருப்பு கத்துட்டான். வலையில குத்திச்சு மாமா.
மாமாவா?
யார் மாமா? உரா உரா டே உரா.
டேய் டேய் கிச்சா, டேய் வாடாங்க.
கிச்சாவும். ஓ என்னங்க?
இவன் யார்?
ஆ ஆமா.
எந்த நாட்டை சேர்ந்தவன்? இவனுடைய பேர் என்ன?
ஆ என்ற விளக்கம் நமக்கு தேவை.
இவன் ஊர் என்ன? விளக்கம்.
ஆ
டேய், என்னடா சாப்பிட்ட வாசி?
வர இவ்வளவு நேரம் யார் லாக் ஆகிருக்கிறான்? வேற யார் பார்த்துருந்த சாமி?
இதெல்லாம் யாரெல்லாம் போயிருக்கு
ஆ வர இரு கேக்குறேன்.
கேளு.
ஏய் பெண்களே, ஆதிகோ ஆதிகோ ஆதிகோ.
என்னங்க நீங்க சொன்னாலும் சொல்லலாம், நானே ஆடிதாங்க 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 ஆடிதாங்க.
நாங்க ஆண்டிதாங்க. ஓடு.
ஏய் யாரு வா? யார் நீங்கள்?
நாங்க தான் பெண்கள்.
அழகான பெண்கள் வாழைச்ச போவோமா?
அது தெரிய கண்கள். யா மத்து குட்டி வாயில பட வச்சு சூத்துல போடுவாங்க.
மருந்து குடிச்சு வாயில போடுவாங்க. ஏய்
ஏய், இவ ஆபாசத்தினுடையது.
யாரு?
பேசுறேன்.
ஐயோ ஐயோ வாங்கடியம்மா.
என்னங்க
ஏய் யாரு எங்கிட்டு வரீங்க?
சொல்லு.
உங்கள் பயிர் என்ன?
என் பேர் வந்து பொண்ணுங்க.
பயிரா?
உங்க பொண்ணியா?
ஆமா.
உங்க
ஐயோ ரொம்பது.
ஐயோ ரொம்பதான். உங்க உண்டுமா?
எனக்கு சம்பாங்க குண்டு குண்டுங்க.
உண்டு உண்டா? என்று குள்ளங்காரி.
ஏண்டா என்ன
யாரு எங்கிட்டு வரைக்கும் உங்க பேர் என்ன?
ஏ, எங்க யாருன்னு கேக்குறியே? முதல்ல நீங்க யாரு சொல்லு.
எங்களை பார்த்தா யாரு என்று கேட்கிறாய்? நாங்கள் யார் தெரியுமா?
சொல்லுங்க.
நான் யார்? எப்பேற்பட்டவன்?
ஆமா,
எனது வீரம் என்ன? எனது பலாட்சம் என்ன? எடுத்து கூறினார் கிச்சா.
இந்த அறப்போற வட்டாரத்திலே ஐயா தான் பொட்டை ரவுடி.
சொல்லு.
ஐயா பேட்ட பேட்ட ரவுடி, பேட்ட ரவுடி.
ஏய், வந்தது வராத ஒரு பெண்கள் கூட தெரியாம அரியாடி நடிக்கிறீங்களே, முதல்ல நீங்க ரெண்டு பேரும் யாரு?
ஆமா, நாங்கள் தான் ஆம்பளைகள்.
ஆம்பளையா?
நாங்க வேற என்ன நினைச்சோம்?
ஆம்பளை ஆம்பளை வேற
நான் வேற என்ன நினைச்சேங்க?
என்னம்மா நீங்க
வேற என்ன நினைச்சேன் நாங்க? ஆமா,
தேவடியால போய் தேவடியானா ஒண்ணும் அடுத்தபடி யாரும் இல்லடா.
மரியாதை கெடுத்துக்கலாம். ஏய், ஏய், வேலை. ஏய், போடா. ஏய், ஏய், போடா.
பார்த்தா அப்படியே உட்காந்து கிடக்குறான் பாரு.
ஏய்,
ஏய்,
அடிக்கு தானே வராவா?
நீனா படிக்கிறா? நீனா படிக்கிறா? அடிக்க என்ன படிக்கிறா?
சுதாகரண்ணா எப்போ வந்தா? எப்போ வந்தா? யாரா வரட்டு வந்து உன்ன?
யோ, எங்க பாரியா?
தேவ சபையில நாட்டியம் ஆடக்கூடிய ரம்பையா ரம்பை ஒரு வச்சு திலவசமே
டேய் டேய், என்ன பண்ற? டேய், என்னடா பண்ற?
ஸ்டார்டிங் காயில் கசகசா.
ஸ்டார்டிங் காயில் கசகசா.
ஆமா, ஏய் இப்பெல்லாம் போலீஸ் ரைடியா?
அதுலடா ஸ்டார்டிங் காயில் கசகசா. ஏய், எப்படி?
ஆமா, ரேட்ல ஏத்திட்டாங்க ஐயா.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
அதுவும் கடையில போய் அனாவசியமா வாய் தந்து சவுண்டெல்லாம் கேட்க கூடாது.
ஓ, எப்படி கேக்குறது?
ஆமா, கடையில போய் எப்படி கேட்க தெரியுமா?
ஆ
கடைக்கார கடைக்கார என்ன கண்ணு பகோடாவை சாப்பிட்டுக்கிறா அப்படி கேட்க கூடாதியா?
என்னடா? ஏ
கடைக்கார
கடைக்காரா.
அந்த பெத்தாங்களா புடிங்க கடாசுறாங்களா அவங்க? பொறுமையா கேட்கணும் ஐயா
ஏ
அப்படின்னு கேட்டா கடைக்கார பப்ளிக் எடுத்து கொடுக்க மாட்டார்.
ஆ ஏ அதான் ஏண்டா police raid?
ஒரு பேப்பர்ல மடிச்சு கொடுப்பார். அந்த கடையாட்டிய போடக்கூடாது. police raid, Police raid அந்த மூலையில இருக்கிற கவருக்கு பார்த்தாங்கன்னா கூட கேட்பாங்க கேள்வி.
ஏ ஓஹோ, அதனால
அதனால கடையை விட்டு போய் தூரம் எட்டத்தை வந்து அந்த பாக்கெட்டை மூளையில் கடிக்க வேண்டும்.
ஏ ஏன் நடுமதில கீச்சா?
நடுமையில கீச்சா பொல பொலன்னு கொட்டுண்டா.
ஓஹோ, மூளையா கழிக்க வேண்டும்.
கடிக்க வேண்டும்.
ஆ கொட்ட வேண்டும்.
சிறிதளவு உள்ளங்கையில் கொட்ட வேண்டும். கட்ட விரலால் நுமுட்ட வேண்டும். கெவுரு கத்துட்டு நுமுட்டுறாங்க. ஏய், இப்படியே லேசா லேசா
ஓஹோ, லேசாக உருட்ட வேண்டும்.
உருட்டினால் உருண்டை ஆகிவிடும்.
ஆ ஏ
உதட்டை இழுக்க வேண்டும், உள்ளே வைக்க வேண்டும். அரை மணி நேரம் கழித்து கொய கொயன்னு ஆகும். அந்நேரத்துக்கு தான் ஆள் காட்டி விரலுக்கு வேலை இருக்கிறது.
என்னடா வேலை இருக்கு?
ஆள் காட்டி விரலை எடுத்து அப்படியே நோண்டி
எடுத்து
கீழே போட்டு விட்டு பக்கத்தில் யாராவது இருந்தால் அப்படியே துடைத்து விடுவேன்.
உள்ள வந்து தண்ணி குடுறானா அப்பா கொடுக்குறியா?
இந்த விரலை விட்டு தான் கொண்டு போறியா? அடிக்காதுடா.
டேய் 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 டேய், தேவ தமிழ் நாட்டை பாரக்கூடிய நாட்டு மதர்கள் அருமை
ஆமா, ஆறு ஆறு
என்னை.
ஏய், என்ன சோம்பு அப்படி விக்கிறீங்க?
ஆடு வளர்த்தேன், கோழி வளர்த்தேன்.
ஆடு வளர்த்து போய் நான் எவ்வளவு அழகா வர்ணிச்சிருக்கிறேன்.
ஏய் லேடிஸ் லேடிஸ் எதுக்கு அடிக்காதடா, என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
ஆ
ஏ, எதற்காக எங்களை வழிமறிக்க அழைக்க
ஆ
அப்படி என்றால் தேவ சபைக்கு நாட்டு மதர்கள் அப்படியான கட்டிடத்தை மொத்தம் உடைக்க வேண்டும்.
வேண்டும்?
அங்கு ஆளக்கூடிய நாட்டத்தை ஆட வேண்டும்.
வாங்கடி.
தேவ சபையில் ஆட வேண்டிய நாட்டத்தை இங்கே ஆட வேண்டுமா?
தேவ சபையில் ஆடு நாட்டியத்தை இங்க ஆட
ஆமா.
ஏய், தேவ சபையில் மட்டும்தான் என் கால்கள் நாட்டியம் ஆடும்.
வேண்டும். ஆ
உங்க முன்னாடி ஆட முடியாதுல.
தேவ சபையில மட்டும்தான் உன் கால் ஆடுங்க, ஆடினா உன் காலுக்கு சுருக்கு முட்டுமா?
ஆட முடியாத சிலுக்கு காலில் சுளுக்கு நாளா.
ஏ, நாட்டியம் ஆட வேண்டிய இவ்வளவுதானே?
ஆமா.
ஆமா வாங்கடி வாங்கடி, எத்தனை பேர் ஒன்னா வாங்கடி.
இங்க வாங்கடி, வாங்கடி. சரி,
ஏய் ஏண்டா என்ன பாவனை?
அவளுக்கு அந்த பக்கம் குசு குசு, நான் இந்த பக்கம் குசு குசு.
டேய் மரியா ரகசியம் பேசுறாங்க.
ரகசியம்.
நாட்டியம் ஆட வேண்டிய இவ்வளவுதானே?
ஆமா.
இங்க ஓடி வாங்கி.
ஏ
ஏய், இங்க வாங்க ரெண்டு பேரும். அதோ பாத்தீங்களா?
ஆ
ஆட்டோ நிக்குது, ஆட்டோ ஆட்டோ.
அதோ பாருங்க, எங்களை வந்து அழகு வந்து பெண்கள் வருகிறாங்க பாருங்க.
பாரு, அதோ பாரு.
ஆமா.
பின்னாடி பாருங்க.
டேய் பெண்கள் வர வராங்க. அந்த பெண்களை கட்டி விடுத்து வந்து
அடடா, இந்த பெண்களை விட அழகான பெண்களா வருகிறார்களா?
ஆ எங்க வருகிறார்கள் பெண்களே?
வர சொல்லவர்களை, வர சொல்லவர்களை வந்தால் விடப்போவது கிடையாது.
வாங்க வாங்க பெண்களே, எப்படி வருவீங்க? எப்படி நீங்க வருவீங்க? உங்களை கட்டி அடைத்து முத்த கூட நீங்கள் கோமாந்து நீங்களே பெண்களே, நீங்க பெண்களே.
அவன் பறந்து போனானே, உன்னை மறந்து போனானே, நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டை கவர்ந்து போனானே. என்ன தாண்டாச்சு,
அவன் அவன் பல்லு போற வரைக்கும் என்னடா பண்ணிருந்தா?
என்ன தாண்டா கம்பெனில சொல்லுவாச்சு உக்காய் தூங்கிறான், அவனை கும்பிடா.
என் வேலை நினைக்கணும். டேய்
பொதுவாக என் மனசு தங்கம்.
அட வாமனத்தை அவுத்து விட்டா.
டேய், எங்கு சென்றாலும் விடக்கூடாது, துளைத்து படிக்க வேண்டும்.
ஆமா. ஒரு.